ஏற்கனவே நீட்டுன்னு உன்னை கொண்டாந்து முடிச்சுட்டேன் பல லட்சக்கணக்கான மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு தீ வச்சு கொளுத்திட்ட சாம்பலாக்கிட்ட நான் எத்தனை தடவை கேட்கிறேன் எவரிடத்தில் இந்த நாட்டில் பதில் உண்டு உங்களிடத்தில் இருக்கா யார்ட இருக்கு யார்ட இருக்கு நான் நீட் எழுதி வரேன் இங்க பாருங்க நீட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது நான் வாங்கிட்டேன் ஆனால் நீட் எழுதும் நான் தோற்றுட்டேன்னா மருத்துவக் கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன் எண்ணூத்தி ஐம்பது அல்லது தொள்ளாயிரம் மதிப்பெண் வாங்கி அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன் ஒரு மாணவி நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன் இது எப்படி இந்த நீட்டு தான் எல்லாத்துக்குன்னா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ தூக்கிட்டு நேரடியாக நீட் சிலபஸுக்கு போயிட வேண்டியதானே எதுக்கு ஏதாவது பதில் வச்சிருக்க நீ எல்லாத்துக்கும் ஒரே நிவாரணம் ஆதார்னா இப்ப இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தில் ஆதார் இன்வாலிட உனக்கு என்ன பைத்தியமாடா நீங்க உங்களுக்கு என்னடா பிரச்சனை பைத்தியமா பைத்தியக்காரன் கூட ஒரு தடவை சொன்னதை திருப்பி திருப்பி அதேதான்டா தாண்டா சொல்லிட்டு இருப்பான் முத்துன பைத்தியம் பிரச்சனை இல்லை அது அது தலையே சொரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அறப்பைத்தியங்களால தான் அடுத்தவன் தலையை போய் இப்படி சொறி இது பூரா அறமெண்கள் நீங்க ரொம்ப பைத்தியம் முத்துச்சுன்னா அதுவா இருந்துட்டு அதுவா பேச்சுக்கும் அறப்பைத்தியம்னா கடிச்சு வைக்கும் கல்லடி தெரியும் வெரி இந்த திரும்ப திரும்ப சொல்லும் போல இந்த பைத்தியக்கார பயில்கள்ட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற வாடு இருக்க எவனாவது பாருங்க ஜிஎஸ்டி பாருங்கள் நான் கேட்கறதுல உங்களுக்கு வச்சு ஜிஎஸ்டி விதிச்சா எதுக்கு விதிச்சா திருப்பி இருநூறு பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு ஏன் குறைக்கிற வேற வேலை இல்லை என்ன உனக்கு பத்து வருஷம் கழிச்சு இருநூறு பொருளுக்கு அஞ்சு வட தேர்தல் தேர்தல்ல தோகடிச்சு போறான்னு பயம் அஞ்சு பொருளை உட்காந்து இதுக்கு குறைக்கிறேன் இதுக்கு குறைக்கிறேன் ஏன் குறைக்கிற பதில் சொல்லு ஏன்னா வரி சுமை சுமையான வரிய என்ன இதுக்கு விதிச்ச பதில் இருக்க வாடா நா நாட்டு குடிகள் சுமக்க முடியாத அளவுக்கு வாரி சுமையை விதிக்கிற போடுவான் சரியான ஆட்சியாளனாடா அறமெண்டலாடா யாரா நீங்க யாரு பணம் செல்லாது பணம் செல்லாது பணம் செல்லாதுன்னா என்ன ஆயிடும் ஊழல் லஞ்சா ஒளிஞ்சிடும் அப்போ என்ன இதுக்கு ஒவ்வொரு வீட்லையும் ஈடி ரைடு இன்கம் டாக்ஸ் ரைடு எதுக்கு வருது தா ஊழல் ஒளிஞ்சிடலாம் அஞ்சா எங்க எங்கேயா எதுக்கு ரைடு ஓடுற பணம் செல்லாது தீவிரவாதம் ஒளிஞ்சிடும் அப்ப புல்வாமா பகல்காம் நேற்று டெல்லியில காரில் குண்டு தீவிரவாதம் இல்லது அது பயங்கரவாதம் பக்கவாதம் சுரண்டவாதம் எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிற மக்கள் இங்க இருக்கிற பிரச்சனை என்ன வறுமைக்கு ஒரு அறியாமை வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது அது அறியாமை அறியாமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது மறதி இந்த மூணும் இந்த அதிகார இந்த அரசியல் தலைவனுக்கு முதலீடாயிருக்கு நேத்து ஒண்ணு பேசுறேன் இது எதுக்குப்பா போட்டா கேட்கலையே இது எதுக்கு குறைக்கிற கேட்கவே இல்ல இப்ப எதுக்குப்பா இந்த அதே உதவி பெறும் கல்லூரிய தனியார் பல்கலைக்கழகமா ஏன் மாத்திர கேட்கல ஏன்னா அவனுக்கு பொழுது போகல மாத்தலை இப்ப நம்ம போராட வேண்டியது இருக்கு இப்ப இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது இந்த இந்த அக்டோபர்ல கொண்டு வந்திருக்காப்ல எங்க நீ நிறைவேற்றி காட்டியும் பாக்குறேன் காட்டியும் நீ கடலுக்குள்ள பேனாசில சில வச்சா கதை தான் அது வச்சிரு பாப்போம் நீ இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி காட்டு பாப்போம் இருக்கணும் கட்டிடு எட்டு வழிச்சால போற்று பாப்போம் போட்டுதான் போட்டியா இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டி காட்டுன்னு இருக்கேன் இந்த மகன் இந்த கட்சி நடத்துறது இந்த தேர்தல ஓட்டு நான் என் ஊர்ல ஒரு குழந்தை இருக்கு கற்பனை சாமி அருவாலோட என் கையில அருவாள் ஒளிய நீ என்னைய தாண்டிதான் இந்த நச்சு திட்டம் நீ சும்மா இதெல்லாம் பண்ணிட்டு தெரியக்கூடாது ஆசிரிய பெரு மக்களை போற்றுகிற பின்லாந்து மட்டும்தான் ஐபிஎஸ் எவருக்கும் மரியாதை கிடையாது நீதிபதி வழக்கு ஆசிரிய பெருமக்களுக்கு தான் மதிப்பு காரணம் இவர் ஐஏஎஸ் ஆனது இவர் ஐபிஎஸ் பி எஸ் ஆனது இவர் நீதிபதி ஆனது இவர் அமைச்சரானது எல்லாம் ஆசிரிய பெருமக்களால் தான் ஒரு ஆசிரியன் தலை சிறந்தவனால் ஆசிரியரால் தான் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க முடிகிறது எந்த நாட்டில் வேளாண் குடிமகன் போற்றப்படுகிறானோ மதிக்கப்படுகிறானோ அந்த நாடு பசியற்ற நாடு ஏழ்மை வறுமையற்ற நாடு எந்த நாட்டிலே நெசவாளன் போற்றோ அந்த நாடு நாகரீகம் பெற்ற நாடு எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த நாடு ஆனால் இந்த நாட்டில் மூன்று பேருமே வீதியில் நின்று போராடுகிறான் என்றால் இது நாடல்ல சுடுகாடு என்பதை அறிவார்ந்த என் சொந்தங்கள் எண்ணருமை பெற்றோர்கள் எண்ணிலும் இல்லையே என் தம்பிதங்கியில் புரிந்து கொள்ள வேண்டும் அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நின்று உரிமைக்காக போராடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஆட்சி இன்றைக்குத்தான் பல்கலைக்கழக பேராசிரிய பெருமக்கள் வீதியிலே இதற்கு முன்பு பணி நியமனத்திற்காக பனிரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வு எழுதிவிட்டு வீதியிலே கர்ப்பிணி பெண்கள் கை குழந்தையோடு பட்டினியாக பசியோடு வீதியில் நின்று போராடினார்கள் இதே நாட்டிலே பகுதி நேரு ஆசிரிய பெருமக்கள் பணி நிரந்தரத்திற்காக பல்லாயிரக்கணக்கான ஆசிரிய பெருமக்கள் வீதியிலே போராடினார்கள் உழவர் குடிமக்கள் விளைத்த பொருளுக்கு விளைவித்த பொருளுக்கு உரிய விலையில்லை விளைவித்த பொருளை சேமித்து வைக்க கொள்முதல் செய்து உணவு பாதுகாப்பு கிடங்கில்லை நாங்கள் வெம்பாடு வெம்பாடுபட்டு விளைவித்த நெல் மூட்டை வீதியில் கிளைந்து முளைக்கிறது எல்லாரும் போராடினான் மீனவன் போராடினான் மாணவன் போராடினான் உயிரை காக்கும் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள் செவிலியர்கள் சேவை செய்யும் தேவதைகள் கொரோனா நேரத்திலே மருத்துவர்களும் செவிலியர்களும் காடவுள் போலவும் தேவதை போலவும் தெரிந்தார்கள் அந்த நோயை கடந்த பிறகு இவர்கள் தேவையற்றவர்கள் அதிகாரத்திற்கானார்கள் எல்லாரும் வீதிக்கு வந்தப்பட்ட விறகம் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார் நான் பெரிதும் போற்றுகிற பேராசிரியர் பெருமக்களே உங்களிடத்தில் உங்கள் உடன்பிறந்தான் உங்கள் மகன் உங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்களால் அறிவு புகட்டப்பட்ட மகன் கேட்கிறேன் ஒரு நாட்டின் ஆட்சி ஒரு நாட்டின் ஆட்சியாளன் சரியில்லை ஆட்சி நிர்வாக முறை சரியில்லை என்றால் ஆட்சியாளன் மட்டும் பொறுப்பாக முடியாது அந்த ஆட்சியை நீரிய மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார் அப்படி நீங்களும் குற்றவாளி நானும் குற்றவாளி நாம் எல்லோரும் குற்றவாளிகள் ஒரு முறை செய்யலாம் தவறை ஒவ்வொரு முறையும் செய்தால் அது தவறல்ல அது ஒரு பைத்தியகாரத்தை அப்படிப்பட்ட பிழை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பில் இருக்கிறது இந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் காலையில இருந்து வீதியில் நாடு விளங்குமாடா விளங்குமாடா இந்த நாடு உலகத்துல கேவலப்படுத்தி சிரிப்பான் உலக நாடுகளை ஆசிரியர்கள் இது எதுக்கு தனியார் வேண்டிய தேவை என்ன என்ன வருது தியாகராஜ கல்லூரி எனக்கு தெரிஞ்ச எங்க ஐயா பேச்சு முத்து தான் அப்ப தமிழ் துறை தலைவர் அவர் எல்லாம் மாணவர்களை திரட்டி போராடி தான் நிறுத்தின எங்க ஐயா பேச்சு முத்து சொன்னாங்க இருக்க அப்ப இருந்தா கூட போராடுறதுக்கு வந்து பாப்பா இரண்டாயிரத்தி எட்டுல அன்னைக்கு என்ன கோரிக்கை முன்வைத்து ஆசிரியர் பெரு மக்கள் போராடி அந்த சட்ட வரைவை நிறைவேற்றாமல் தடுத்தார்களோ அதே கோரிக்கை தான் அப்படி இருக்கு அப்புறத்துக்கு திருப்பி கொண்டாரு எதுக்கு கொண்டாரு அன்னைக்கு முன்வைத்த அதே நோக்கம் அதே கோரிக்கை அதுல எந்த மாற்றம் அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்ததை போராடி தடுத்தார்கள் அதுக்கு தெரியுது ஏன் அதை திரும்ப பெற்றீர்கள் கோரிக்கை நியாயமானது அப்புறம் அதுக்கு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் பதினேழு திருப்பியா வருது அந்த மறைவு அந்த சட்டை வரவு எதுக்கு வருது எதுக்கு வருது அப்ப எப்படி இருக்கு அறிவார்ந்த அறிவை போதிக்கிற ஆசிரியர் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால் அப்பாவி அடுத்தட்டு மக்கள் மீது எவ்வளவு பிரச்சனைகள் திணிக்கப்படும் என்பதை பேராசிரியர் பெருமக்கள் எதுக்கு திருப்பி வருது நான் கூட என்னுடைய தன் விவர படத்தில் வச்சிருந்தேன் ஒரு பேராசிரியர் வெளியில வந்து இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்றது வெறும் சொல்லாக இருக்கும் வெற்றி சொல்லாக மாறிவிடும் வெறும் வார்த்தை தான் யாருக்கும் பயன் தர இப்ப இருக்கிறது என்ன உனக்கு பிரச்சனை அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக தியாராஜ கல்லூரி பி எஸ் சி கல்லூரி கோவிலில் இருக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அது தனியார் பல்கலைக்கழகமானால் ஆசிரியர் பெருமக்கள் நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு அடிமைப்பட்டு அவன் என்ன சொல்றானோ வேலை செய்யணும் என்ன பாடம் நடத்த முடியும் ஆசிரியர் பெருமக்கள் அவன் ஓய்வு பெற்ற ஓய்வு இதையும் கிடைக்காது அந்த பணி பாதுகாப்பு இருக்காது மாணவர்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு மீது ஐம்பத்தஞ்சு விழுக்காடு மாணவன் சமூக நிதி அடிப்படை இடஒதுக்கீடு வகுப்பாரி பிரதித்துவ அடிப்படையில் அவனுக்கு கிடைக்கிற வாய்ப்பு மறுக்கப்படுது நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மாறுதல் உங்களுக்குள்ள மாறுதல் இந்த கேடு கட்ட இந்த கேடு கட்ட பணநாயக ஆட்சி முறையை ஒழித்து தூய ஜனநாயகத்தை மலர செய்யணும் ஒரு வெறி ஒழிக்கணும்டா நீங்க ஆள் மாத்தம் ஆட்சி மாற்றத்துக்கு பாடுபடுங்க இல்லை அமைப்பு மாற்றம் அரசியல் மாற்றத்திற்கு பாடுபடும் ஆட்சி முறை மாற்றத்திற்கு பாடுபடும் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்கிறது மக்கள் அரசியல் இல்லை விளம்பர அரசியல் இருக்கிறது சேவை அரசியல் செயல் அரசியல் இல்லை புரிதல் நினைக்கிறேன் குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம் ஜனவரி ஒன்னிலிருந்து விளம்பரம் இது செய்தி அரசியல் இது விளம்பர அரசியல் செயல அரசியல் அது இல்ல என்ன ஒரு குடும்ப தலைவி ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஏழ்மை வரைமையில் இருக்காளா அப்போ எங்க ஆத்தாவுக்கு ஆத்தா ஒரு நாளைக்கு ரூபாய் கொடுக்குறா என்னத்துக்கு நீ முப்பது ரூபாய் அப்போ என் தாய்க்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது மக்கள் அரசியல் அது சேவை அரசியல் அரசியல் இதுதான் நிறுவ வேண்டிய அரசியல் நீங்க இருப்படும் போராட்டத்தை இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க போகிறீர்களா இதோட முற்று பெற்று நீங்கள் வீதியில் நிற்பது போல என் தலைமுறை நிற்கக்கூடாது என்று ஒரு நிலையை உருவாக்கப் போகிறீர்களா இதான் உங்களுக்கு முன்னாடி இருக்குது இதை விடுங்க இதை விடுங்க நீங்க வீட்டுல போய் நிம்மதியா படுங்க போய் பாடம் நடத்துங்க எந்த கொம்ப வந்தாலும் இந்த பல்கலைக்கழகத்தை இந்த தனியார் பல்கலைக்கழகமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமா மாத்த முடியாது மாத்த மாட்டாரு நான் சொல்றதுதான் திருப்தி பேசிட்டு இருக்காப்ல நான் முதியோர்களை பாதுகாக்க பெற்றோர் குழந்தைகளால் கைவிடப்பட்ட பாதுகாக்க அன்பு சோலைன்னு நான் வந்து இந்த எந்த ஒவ்வொரு கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பேர் தான் கல்வி இது வீரத்துறவை விவேகானந்தர் கற்பித்தது அதான் அதுதான் ஐன்சின்னு சொல்றான் இந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது வாந்தி எடுக்கிற முறையிட அது இல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்த பேராற்றல் அதை கொண்டு வரணும் அதான் தனித்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு வச்சிருக்கான் அது இல்ல மெயின் கரிக்குலர்னு மாத்து வென்றேன் அதை நேத்து என் தம்பி உதயநிதி வச்சிருக்காப்ல இப்ப நான் ஜுர பேசுவாங்க எங்க நீங்க நிறைவேற்றி காட்டியிருந்து தியாகராய கல்லூரிகளை கல்லூரியில அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களா மாத்துங்க பார்ப்போம் அது நடக்காது நீங்க போட்டு வருந்திக்கிட்டு போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காதிங்க நிம்மதியா போயிருங்க நடக்காது இதையெல்லாம் நடத்த விடுறதுக்காக நாங்க இப்படி தெரியுறோம் இவ்வளவு வேலை வெட்டி விட்டுட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம் நினைக்கிறீங்க அதனால கோரிக்கையை வச்சாச்சு வலியுறுத்தியாச்சு அரசு கல்லூரிகளில் வேலை செய்கிற பேராசிரிய பெருமக்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அரசு உதவி பெறும் கல்லூரியில் பணியாற்றுகிற பேராசிரிய பெருமக்களுக்கும் அதே ஊக்கத்தொகையை அதே தொகையை கொடுக்க வேண்டும் என்பது பேராசிரிய பெருமக்களின் கோரிக்கை அரசாணை அதுதான் அந்த அரசாணையை நிறைவேற்றுங்கன்னு தான் அதாவது உங்க ஆணையை நீங்க தான் சொல்றோம் நாங்க ஒண்ணு புதுசா ஒரு ஆணை பிறப்பிக்கல இதனால அதெல்லாம் செய்வாங்க கவலைப்படாதிய இந்த ரெண்டு மாதம்தான் தேர்தல் இருக்குது ஒற்றை விரலால் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு பெரும் ஆறுதலை நம்மளால் செய்ய முடியும் இனிமே வந்து இப்படி முழக்கமிடாம இப்படி நீ ஒற்றை விரலை காட்டி காட்டி முழக்கமிட்டாதான் ஆட்சியாளர்கள் பயப்படுவாக நினைக்கிறேன் சரி அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் மாணவர் பெருமக்களோ மாணவ பிள்ளைகளோ பேராசிரியர் பெருமக்களோ பாதிக்கப்படுகிற அளவுக்கு ஒன்றை இந்த நிலத்தில் நாம் நடக்க விட போவதில்லை நீங்கள் நிம்மதியாக இந்த கோரிக்கை முன்வைத்து விட்டீர்கள் இதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் உலக தமிழ் சமூகத்துக்கு இங்கே உள்ளூரில் இருக்கிற இதை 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 கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரும் ஏன் இதில் என்ன பிரச்சனை இங்க எதுக்கு இந்த இதை கவனிக்காம இருக்காங்க இந்த பிரச்சனையை அவர்களுக்குள்ளே திணிக்கிறார்கள் என்று புரிய வந்துவிடும் இது என்னுடைய பேரன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் தம்பி கோவி செல்லியன் அவர்கள் உங்களுக்கே தான் நேரடியாக பேசுகிறேன் என உங்களுக்கு தெரியும் நீங்கள் பரிசீலனை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறதா சொல்றார்கள் பரிசீலனை செய்யாதீர்கள் இந்த திரும்ப பெறுங்கள் உங்களுடைய தலைவர் ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் எப்படி திரும்ப பெற்றார்களோ அப்படி இந்த வரைவை நீங்கள் சட்ட முன்வரவை திரும்ப பெற வேண்டும் என்பது போராடி கொண்டிருக்கிற பேராசிரிய பெருமக்களின் வாயிலாக நான் முன்வைக்கிற கோரிக்கை அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் தேர்தல் நேரத்திலே களத்திலே இதை ஒரு முதன்மையான சிக்கலாக பிரச்சனையாக மெயின் இஷ்யூவாக வைத்து இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் இருநூறு பேராக இருந்தாலும் அவர்களிடத்தில் கல்வி பயின்ற மாணவ பிள்ளைகள் பல லட்சக்கணக்கானவர்கள் இந்த நாடெங்கிலும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த சட்டம் முன்வரைவை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன் எப்பவுமே புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் போராட்டத்தின் வெற்றியும் அதை சொல்லும் உறுதியாக இந்த சட்ட முன்வரை திரும்ப பெறுகிறோம் என்கிற அறிக்கை விரைவில் வரும் அப்படி வரவில்லை என்றாலும் இந்த இந்த முன்வரைவு அப்படி கிடப்பில் போடப்படும் நிறைவேற்றப்படாது நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் போராட்டத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் பணிக்கு செல்லுங்கள் இந்த பணியை எங்களிடத்தில் விட்டுச் செல்லுங்கள் இது எங்களுடைய பொறுப்பு எங்களுடைய கடமை நீங்கள் இப்படி நின்று போராடுவதை பார்க்கிற போது என்னுடைய பேராசிரியர் பெருமக்கள் அமர்ந்து போராடுவது போல ஒரு வழியை தருகிறது அந்த வழியை நான் உள்வாங்கிக் கொள்கிறேன் உங்களுடைய கோரிக்கை மிக நியாயமானது என்பதை முன்மொழிந்து அரசுக்கு இதை வலியுறுத்துகிறேன் இந்த முன்வரைவை இந்த பல்கலை இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு கொடுப்பதை அல்லது தாரை வார்ப்பதை அல்லது பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதை நீங்கள் கைவிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து அரசுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன் உறுதியாக உங்களுடைய போராட்டம் வெல்லும் இவ்வளவு நேரம் நீங்கள் இந்த போராட்டத்தில் ஒருங்கிணைந்து பங்கேற்ற மதிப்புமிக்க பேராசிரியர் பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன் நன்றி வணக்கம்